السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ்வின் அருளால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்தை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து அதன் பரக்கத்தினால் எல்லா நன்மைகளையும் தருவானாக. எல்லா தீங்களை விட்டும் பெரும் ஆபத்துகள், விபத்துகள், திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்டு படித்து அதன்படி உன்னுடைய வாழ அமைத்துக் கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா வல ஹலூஃபு ஃபமி ஸாயிமி, நோம்பாளியினுடைய வாயினுடைய வாடையாகிறது. அத்தியபு இந்தல்லாஹி மிர்ரீஹில் மிஸ்கி, கஸ்தூரியினுடைய வாடையை விட அல்லாஹ்விடத்தில் நறுமணமுள்ளதாக இருக்கும். வசியாமு ஜுன்னத்துன், நோன்பாகிறது கேடயமாகவும் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த ஹதீஸினுடைய தொடர்ச்சியை நாம் பார்த்து வருகின்றோம். முன்னாலே நோன்புக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி சம்பந்தமான வார்த்தைகளை நபிகளார் சொன்னார்கள். அதன் தொடர்ச்சியிலே நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வாடை வீசும், அந்த வாடையை கூட அல்லாஹ் அந்தஸ்துள்ளதாக ஆக்கியிருக்கிறான். பொதுவாகவே வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை பசி கூடும்போது வயிறு காய்ந்து அதிலிருந்து ஒரு வாடை வீசும். பசியினுடைய கடுமையினால் இயற்கையாகவே அல்லாஹ் அப்படி அமைத்திருக்கிறான். சாதாரணமாக பசி இல்லாமல் நோன்பு இருக்கும்போது அந்த தாகத்தால் பசியினால் இந்த நோம்பாளி இருக்கும்போது அதன் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த வாயினுடைய வாடை, இந்த வாடையை கூட அல்லாஹ் விரும்புகின்றான், அல்லாஹ் பிரியப்படுகின்றான். பசி நோம்பினால் பசி இருந்து அந்த பசியை பொறுத்து கொள்வதனால் அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷப்படுகிறான் பாருங்கள். அந்த வாடை என்பது அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியினுடைய வாடையை விட விருப்பம் உள்ளது. பொதுவாகவே கஸ்தூரி தான் நமக்கெல்லாம் நறுமணம் மிக்கது என்று சொல்லுவோம். கஸ்தூரியா அதை எல்லாரும் விரும்புவோம். கஸ்தூரி நறுமணத்தை அதை உதாரணத்துக்காகவே சொல்லுவார்கள். அந்த கஸ்தூரியினுடைய நறுமணத்தை விட அல்லாஹ்விடத்தில் நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடையை சிறந்தது என்று அல்லாஹ் விரும்புகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். வாயினுடைய வாடை என்றால் எல்லாமே அல்ல, பல் விளக்காட்டியும் வாயில் வாடை அடிக்கும், அந்த வாடை கிடையாது. நோன்பு வைத்து ஏற்படக்கூடிய அந்த வாடை எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்கள். அல்லாஹ் எது ஒரு சாதாரணமான விஷயத்தை கூட அல்லாஹ் விரும்புகின்றானா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தௌராத் வேதத்தை கொடுத்தான். இப்போ தௌராத்தை கொடுப்பதற்கு முன்னால் அல்லாஹ் மூசா நபியை நோன்பு வைக்க சொன்னான். முப்பது நாள் நோன்பு வச்சுட்டு வாங்கன்னா முப்பது நாள் நோன்பு வச்சுட்டாங்க. நோன்பு வச்சுட்டு அல்லாஹ் சொன்ன பிரகாரம் தௌராத்தை வாங்கிறதுக்கு போனாங்களாம். போகும்போது அவங்களுக்கு ஒரு சங்கடம், வாய் வாடை, அல்லாட்ட போய் பேசணுமே, இந்த வாடையோடு எப்படி நம்ம பேசுறது? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாவிடத்தில் பேசக்கூடிய நமக்கு தெரியும், கலீமுல்லான்னு அவங்களுக்கு பேர். அல்லாவிடத்தில் பேசியவர் என்ற சிறப்பு பேர் கலீமுல்லா அவங்களுக்கு. அல்லாவும் மூசா நபிகிட்ட விரும்பி பேசியதுன்னா குர்ஆனில் இருக்குது. மூசா நபி அல்லாட்ட பேசுறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க, அல்லாவை பார்க்கறதுலாம் ஆசைப்பட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், அப்படிலாம் குர்ஆனில் வருகிறது. இப்போ அந்த மாதிரி அல்லாட்ட போய் பேச போகிறோம், அதனால் நம்ம நல்ல இந்த வாடையை நீக்கிட்டு போவோம் மிஸ்வாக் செஞ்சுட்டு போனாங்க. போனால் அல்லாஹ் என்ன சொல்லிட்டான் ஹதீஸில் குர்ஆனாயத்தில், வாழதுனா மூசா சலாசி நிலையத்தன் அப்படிங்கிற வக்மனா பி அஷனி ஃபத்தம்ம மீகாத் மீகாத் ரப்பி அரபாய் லைலா, அந்த ஆயத்துக்கு கீழே தப்சீரில் விளக்கங்கள் எழுதுவாங்க, இந்த நிகழ்ச்சி எழுதுவாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி மிஸ்வாக் செஞ்சதும் மலக்குமார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களே, மூசா இவ்வளோ நேரமாக உங்கள் வாயிலேருந்து நல்ல நறுமணம் வீசிக்கொண்டு இந்த கஸ்தூரியோட நறுமணம் வீசிக்கிட்டு இருந்துச்சு, அதை நீங்கள் வீணாக்கிட்டீங்களே.
அப்படின்னு மலக்குமார்கள் சொன்னாங்க. இப்போ அல்லாட்ட போன உடனே அல்லாஹ் சொன்னால், மூசா உங்களுக்கு நான் பேச மாட்டேன், ஏன்னா உங்களுக்கு தெரியாதா நோன்பாளினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை எனக்கு ரொம்ப விருப்பமானதுன்னு உங்களுக்கு தெரியாதா கஸ்தூரியை விட, அதனால் நீங்கள் போயிட்டு திரும்ப இன்னொரு பத்து நாள் நோன்பு வச்சுட்டு வாங்கன்னா. அதே மாதிரியே வத்ம வத்முனாக பி அஷ்ரி, இன்னொரு பத்து நாள் அல்லாஹ் உங்களுக்கு பூரணமாக்க சொன்னான். இப்போ நாற்பது நாள் நோன்பு திரும்ப பத்து நாள் வச்சுட்டு துல்காதா முப்பது நாள் வச்சாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நாள் துல்ஹஜ் அப்புறம் பத்து பத்து நாள் வச்சுட்டு அப்புறம் திரும்ப போனாங்க. அப்படி நோம்பாளியாக அந்த வாடையுடனே அல்லாஹ் அவங்கள்ட்ட பேசினான் என்று தப்சீரில் இந்த நிகழ்ச்சி எழுதுகிறாங்க. அப்போ இதாங்க அல்லாஹ் நோம்பாளியினுடைய இந்த வாடையை கூட இந்த அளவுக்கு நேசிக்கின்றார். கஸ்தூரி மனத்தை விட உயர்ந்ததாக இருக்கிறது. அதனாலே தான் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஷாஃபி இமாம் அவங்க மிகப்பெரிய அறிஞர், நான்கு மதுஹபில் ஒரு மதுஹபினுடைய இமாம். அவங்க சொல்லுவாங்களா, நோம்பாளி நோன்பு வச்சிருக்கும் போது லுகருக்கு பிறகு மிஸ்வாக்கு செய்யக்கூடாதுன்னு அவங்க ம அவங்களுடைய மதுஹபில் அவங்களுடைய சட்டம் சொன்னாங்க. ஏன்னா அந்த வாடையுடனே நோம்பாளி இருக்கு, நல்லா விரும்புகிறாங்க. அபூ ஹனீஃபா நம்முடைய இமாம் என்ன சொல்கிறாங்க, இல்லை அப்படி ஒன்றும் தேவையில்லை, நமக்கு நோக்கம் வந்து அல்லாவிடத்தில் நோம்பி பசியினால் வரக்கூடிய அந்த வாடையை தான் அல்லாஹ் சொல்கிறானே தவிர வாயினுடைய நாற்ற நோக்கம் இல்லை. அதனால் மிஸ்வாக் செஞ்சுக்கலாம், அது சுன்னத்து. ரசூல் செல்ல செல்லம் செஞ்ச சுன்னத்து ரசூல்லா எல்லா காலத்திலும் மிஸ்வாக் செஞ்சாங்க. நோன்பு வச்சாலும் நோன்பு வைக்காமல் எந்திரிச்சாலும் தகச்சத்துக்கு எது எப்போ இருந்தாலும் ரசூல்லா சுன்னத்தை பேணினாங்க, சுத்தத்தை பேணினார்கள் என்று இமாம் அபு அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க. இப்போ இமாம்களுடைய அற்புதமான வழிகாட்டுதல். அந்த அடிப்படையில் இந்த வாயினுடைய நாற்றத்திற்காக வேண்டி அல்லாஹ்வுடைய அந்தஸ்தினால் இமாம்கள் இப்படி கருத்து சொல்கிறாங்க. பாருங்கள், சுத்தத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு பேணினார்கள். நம்முடைய மா மார்க்கம் மாதிரி வேறு எந்த மார்க்கத்திலும் இல்லைங்க. நோன்பாளி நோன்பு வைக்கும் போதும் நோன்பு அல்லாமலும் எப்போதும் மிஸ்வாக் செய்கிற சுன்னத்தாகணும், சுன்னத் மிஸ்வாக் செய்கிறது. அதே மாதிரி உடலுடைய ஒவ்வொரு உறுப்பையும் சுத்தமாக வச்சிருக்க சொன்னாங்க. துர்வாடை வரவே கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூக்கை சுத்தம் செய்ய பற்றி சொல்லியிருக்கிறாங்க, கண்ணை சுத்தம் செய்து சொல்லியிருக்காங்க, தலைக்கு எண்ணெய் தேய்க்க சொல்லியிருக்காங்க. நாற்பது நாள் அதிகபட்சமாக நாற்பது நாளுக்கு பின்னாலே தொப்புளு கீழே இருக்கக்கூடிய அந்த முடிகளை களைந்து விடுங்கள் என்றார்கள். அக்குள் முடியை சொல்கிறத பற்றி சுத்தம் செய்வதை பற்றி ரசூல்லா பேசியிருக்கிறாங்க. அப்படின்னா எவ்வளோ பெரிய சுத்தம். இதில் ஒரு செய்தி பாருங்கள், எல்லாத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு சுத்தம் செய்ய சொன்னாங்க, காதை சுத்தம் செய்யுங்கன்னு சொன்னாங்களா? கேட்டிருக்கீங்களா? காதை சுத்தம் செய்யுங்கன்னு ஹதீஸில் இருக்கா?
இரு காதினுடைய இரு காதின் சோனையில் ஒரு காதின் சோனையிலிருந்து மறு காது சோனை வரைன்னு வரும். காதின் சோனைகள் வேற. காது சோனையில் சுத்தம் செய்ய சொன்னாங்க ஒழுவுல. காதை சுத்தம் செய்ய சொன்னாங்களா? இல்லைங்க. இன்னைக்கு நம்மலாம் இந்த பட்ஸை வச்சு நோண்டி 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 அல்லது வேறு எதையாவது பொருள்களை வச்சு நோண்டுறோம், காதை குடையிறோம். டாக்டர் போனால் என்ன சொல்கிறாங்க? காது குடையாதீங்க, புண்ணா போயிடும். என்ன செய்கிறாங்க? திட்டுறாங்க, காது குடையாதீங்க, சும்மா லேசாக மேலாக சுத்தம் பண்ணிக்கங்கன்றான். இயற்கையாகவே பாருங்க, காது அல்லாஹ் வச்சிருக்க பெரிய அருட்கொடை அந்த இடத்துல சுத்தம் செய்யறதுக்கு அல்லாஹ் தேவை வைக்கல. காதில் வந்து அந்த அழுக்கு இருக்கே, அது வந்து கசப்பு, அது அங்கே தான் இருக்கணுமா. சின்ன ஓட்டை, சின்ன துளி, இந்த எறும்பு பாருங்க, எல்லா ஓட்டைகளையும் போகும், போய் பொந்து போட்டு கூட்டத்தாரெல்லாம் கூடு குடும்பம் நடத்தும் கூப்பிட்டு. நான் காதுக்குள்ளே போச்சுன்னா உடனே வெளியே வந்துடும். ஏன்னா அது அழுக்கு, அதனுடைய அந்த விஷம், அதனால் உள்ளே இருக்க முடியாது. அந்த இனிப்பாக இருந்துச்சுன்னா உள்ளே தங்கிடும், அது கசப்பாக இருக்கும், அதனால் வெளியே வந்துடும். அல்லாஹ்வுடைய பேர் அற்புதம். அந்த கசப்பு உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அது இல்லாமல் இருந்தால் காதுக்கு பல ஆபத்து வந்துடும். உள்ளே போய் எறும்பு நம்ம தான் தூங்குறோம், நம்ம வாட்டு தூங்குறோம், அசந்து தூங்குறோம். அப்போ என்ன நடக்கும் சொல்ல முடியாது. எல்லா சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் உள்ளே போய் நமக்கு தீங்கு செய்து விட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அங்கே எப்போதும் கசப்பு இருக்கணுமா, அழுக்கு இருக்கணுமா. அதனால தான் அல்லாஹ் அந்த இடத்த எல்லா இடத்தையும் சுத்தம் செய்கிற வகையில் வைத்த இறைவன் காதை மட்டும் அப்படியே வச்சிருக்கான். அந்த கசப்பு இருந்துகிட்டே இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால தான் காதை சுத்தம் செய்யுங்கன்னு வரவே இல்லைங்க. அது இதில் பார்த்துருக்கீங்களா? எல்லா இதில் கண்ணுக்கு வருது, மூக்குக்கு வருது, எல்லாமே வருது. காயினோட வெளிப்புறங்களில் நம்ம என்ன செய்கிறோம்? மசல் செய்யும்போது, க ஒளி செய்யும்போது கழுவி கொள்கிறோம். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருட்கொடை. நமக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய அருட்கொடைகளை இப்படிலாம் சிந்திச்சு பார்த்தோம்னா அல்லாஹ் நிறைய வச்சிருக்கிறான். அப்படியாக சுத்தத்திலே ஒரு மிக உயர்ந்த சுத்தமாக இந்த வாயை சுத்தம் பண்ணுறது குறித்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த வாடை குறித்து ரசூல் சாசனம் பேசியிருக்கிறாங்க. அடுத்து இந்த ஹதீஸை முடிச்சிடலாம். நபிகளா சொன்ன வார்த்தை, நோன்பு சியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது கேடயம்டாங்க. எப்படி ஒரு கேடயத்தை ஒருவர் போரில் வீரர் போகும்போது கேடயத்தை போட்டுக்கிட்டால் விரோதிகளுடைய ஆபத்துகளிலிருந்து அவங்களுடைய ஆயுதத்திலிருந்து பாதுகாக்க முடியுமோ, அதே மாதிரி நோன்பு எல்லா விதமான தவறிலிருந்தும் அடியான பாதுகாக்கிறது என்று சொன்னார்கள். வைதாக்கான யௌமு சௌமி அஹதிக்கும், உங்களை யாராவது நோன்பு வச்சிங்கடா ஃபலா எர்ஃபுஸ், நீங்கள் தேவைன்னா தேவையற்ற பேச்சுக்களை பேசாதீங்க. நோன்பு வச்சுருந்தீங்கன்னா வெட்டியாக பேசாதீங்க. பொதுவாகவே பேசக்கூடாது. பொதுவாகவே தேவையில்லாத பேச்சை பேசக்கூடாது. ஒரு நல்ல மூமினிற்கு அடையாளம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு ஏதாவது நல்ல தேவைகள் இருந்தால் பேசுங்க, அவசியம் இருந்தால் பேசுங்க, இல்லாட்டி ஃபல் யஸ்முத். ஹதீஸ்ல இப்படியே வருது. நல்ல மூமினுக்கான அடையாளம் பிரயோஜனமான வார்த்தையில பேசுறது, இல்லாட்டி பேசாமல் இருந்துக்கிறது. அமைதியாக இருப்போன் ஹதீஸ்ல இப்படி வருது. மண் சமத்த நஜா, அமைதியாக இருப்போன் வெற்றி பெற்று விட்டாண்டே வருது. அதுக்காக எல்லா விஷயத்திலும் கிடையாது. பேசும்போது பேசணும், பேசும்போது பேசணும், தேவையில்லாமல் பேசக்கூடாது. மார்க்கம் அற்புதமான மார்க்கம் வழிகாட்டுது. நோன்பு வைக்கும்போது குறிப்பாக தேவையில்லாமல் பேசக்கூடாது. வலா இஸ்ஹபு, ரசூல் ஸல்லல்லாஹு அடுத்து சொல்கிறாங்க, நோம்பாளி ரொம்ப கத் சத்தமாக பேசக்கூடாது, முரட்டுத்தனமாக பேசக்கூடாது, ரொம்ப பிடிவாதமாக பேசக்கூடாதுன்றாங்க. ஃபைன் சாப்பஹு அஹதுன் அவ் காத்தலஹு, யாராவது நோம்பாளியை திட்டினாலோ அல்லது அவரிடத்தில் சண்டையிட்டாலோ ஃபலியகுல் சொல்லிடட்டும், இன்னி இம்ரவுன் சாயிம்னா ஒரு நோம்பாளி, அவர் சண்டை பிடிச்சாங்கன்னா அவர்கிட்ட கூட சேர்ந்து நம்மளும் சண்டை பிடிச்சிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதீங்க, நான் நோம்பாளின்னு சொல்லிடுங்க. ஏன்னா நான் இப்போது அல்லாஹ்வுடைய இபாதத்தில் இருக்கிறேன், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், நான் நோம்பாளி அல்லாஹ்வோடு இருக்கேன். அப்போ நான் நீங்கள் என்னோட சண்டை பிடிச்சி நீ பாவத்தை அடைஞ்சிக்கிறாத, நான் நான் நோன்பு வச்சு அமலோடு நானும் பாவத்தை அடைஞ்சிக்க கூடாது, நீ என்னோட சண்டை பிடிச்சி நான் நோம்பாளி அல்லாவோடு இருக்கும்போது இபாதத்தில் இருக்கும்போது என்கிட்ட தேவையில்லாத சண்டை போட்டு நான் வீணாக்கிறாத உன்னையும் என்னையும் என்று சொல்லிவிடுங்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இது போன்ற நல்ல செய்திகளை அமல் செய்வதற்கு அருள் புரிவானாக. ஆமீன்.